வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையான நம்ம சத்குரு அவர்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்தது. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஏகப்பட்ட கோடிக்கணக்கான உலகம் முழுவதும் இருக்கும் தமிழக மக்கள் வசிக்கும் இடங்கள்லாம் சத்குருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் இருந்து வராங்க. இந்த நிலையில கடவுளா நம்பக்கூடிய சத்குரு பார்த்தீங்கன்னா திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி வெளியாடணுமே ரசிகர்களுக்கு பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பக்தர்களுக்கு மட்டுமல்லாமல் அரசியல் தலைவர்களும் பிரபலங்களும் பார்த்தீங்கன்னா இவரை நேரில் போய் சந்திச்சுட்டு வராங்க. இப்போது பார்த்தீங்கன்னா பிரபலங்கள் எல்லோருமே இவர் மீண்டும் வர வேண்டும் என அந்த முகநூல் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. வாங்க, எந்தெந்த பிரபலம் இவருக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு வராங்கன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சமீப காலமாக சத்குரு அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் செய்தி சோசியல் மீடியாவில் வைரலாகி வருது. வாங்க, என்ன செய்தி, அவருடைய உடல்நலம் குறித்து மருத்துவர்கள் வெளியிட்டிருக்கும் தகவல் இப்போது வெளியாகியிருக்கிறது. கடவுளுக்கே இந்த நிலைமையா? திடீரென சத்குருவுக்கு மூளையில் நடந்த அறுவை சிகிச்சை, மனம் நொந்த பிரபலங்கள். நேற்று புதன்கிழமை பார்த்தீங்கன்னா ஆன்மீக தலைவரும் சத்குரு ஜக்கிவாசுக்கு அவசர அவசரமாக மூளையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அவரது மூளையில் உயிருக்கு ஆபத்தான இரத்தப்போக்கு இருப்பதை மருத்துவர்கள் கண்டறிந்ததாக சொல்லப்படுகிறாங்க. எதற்காக இவருக்கு இந்த மாதிரி நிலைமை வந்ததுன்னு நிறைய பிரபலங்கள் எல்லாருமே பிரார்த்தனை செய்து வராங்க. சத்குருவுக்கு அந்த அறுவை சிகிச்சை அளித்த பிறகு தற்போது அவர் நன்றாக குணமடைந்து வருவதாகவும் அவரது உடல்நிலை எதிர்பார்த்த விட மேம்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்காங்க. சத்குரு கடந்த 4 வாரங்களாக கடுமையான தலைவலியால் அவதிப்பட்டு வந்ததாகவும் அதை மீறிதான் இந்த மாத தொடக்கத்தில் மகா சிவராத்திரி இரவு முழுவதும் கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இவரின் ஆன்மீகம் உணர்வை பாராட்டி நடிகை கங்கனா ரணவத் தனது எக்ஸ்தல பக்கத்தில் அவர் விரைவில் குணமடைய வாழ்த்துக்கள் கூறுகிறாங்க. அதே போல பிரபல நடிகர் ராம் சரண் மனைவி உபேஷனா, கொனிடாலில் இயக்குனர் சேகர் கபூர் மற்றும் நடிகர் ரன்வீர் ஷோரே ஆகியோரும் சத்குரு விரைவில் குணமடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளதாக தனது எக்ஸ்தல பக்கத்தில் தெரிவிச்சிருக்காங்க. திரை நட்சத்திரங்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு துறையை சார்ந்த பிரபலங்களும் சத்குரு விரைவில் குணமடைய தாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. சிகிச்சை முடிந்தவுடன் நான் நலமுடன் இருப்பதாக சத்குருவை பேசும் வீடியோவை ஒன்று அவரது ட்விட்டர் பக்கத்தில் வெளியாகியுள்ளது. தனக்கு சிகிச்சை செய்த மருத்துவர்கள் அவருக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இந்தியாவில் உள்ள அனைத்து பக்தர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.